எக்ஸ்பர்ட். நேற்று சுட்ட தோசையை விட இன்னைக்கு வந்து ஸ்டூல் போட்டு ஏறி நின்று சுடுற அளவுக்கு டெவலப் ஆயிட்டாரு. ஆ அப்புறம் அப்படி போடு. ஆ பார்த்தீங்களா, திரும்பி போடுற அளவுக்கு செம்ம. யாரா சொல்லி கொடுத்தாத இவ்வளோ தூரம் சூப்பரா? டேய், யாரை சொல்லி கொடுத்தா?
சின்ன தோசை போட்டா இது நான் ஈஸியாக இது பண்ணிடுவேன்.
ஆ ஆ
பெரிய தோசை போட்டால் இது பண்ண முடியாது.
பெரிய தோசை போட்டால் பண்ண முடியாது. சரி, யார் சொல்லி கொடுத்தா? யாரை சொல்லி கொடுத்தா தோசை சுடுறதுக்கு? யாரை சொல்லி கொடுத்தா தோசை சுடுறதுக்கு?
நேசியாக்கா.
நேசி அக்காவா? இது கத்தி வந்து இப்படி எடுத்து எடுத்து சொல்லி கொடுத்தது யாரு?
அதுவும் நேசிக்கா.
அதுவும் நேசி அக்கா தானே? போதுமா, சுட்டு முடிச்சிட்டியா? அப்புறம்
நிறையா சுடுவேன்.
இதெல்லாம் யாருக்கு சுடுறதெல்லாம்?
சுடுறதெல்லாம்
ஆ
இது
அதுதான் கேட்குறேன், யாருக்குன்னு.
சுடுறதெல்லாம் அம்மாக்கு.
எனக்குடா. ஆ
அவங்களுக்கு ஒன்று ஈஸியாக சாப்பிட்டுடலாம் நீங்கள்.
நான் ஈஸியாக ஒன்றே ஒன்று சாப்பிட்டா போதும், வயிறு நம்பிடுமா? போதும், ஒன்றே ஒன்று சாப்பிட்டா வயிறு நம்பிடுமா?
ஆஹா, பெரியப்பா சுடுற தோசை கேவலமா இருக்கா?
இதோ இருக்கே,
ஆ
இது நல்லா இல்லையா தோசை?
இதோ இருக்கே ஜக்கு கறி.
ஆ
யாருது அது?
உங்களுக்கு தான்.
அது யார் சுட்டது?
இருங்க, ஜீனி எல்லாம் போடணும்.
ஆ, சீனி போடக்கூடாது தம்பி.
ஏ டேய், இங்கே வாடா, தோசை வந்து கறிக்கிற போது வாடா. முத தோசை திருப்பி போடுறேன்,
தம்பி பட்டி போடு, பட்டி போடு. இந்த இருக்கு தோசை கட்டி கீழே.
எடுத்து புரட்டி போடுறேன்.
சரி, இந்த தோசை ஒன்று ஒரு தோசை என்ன விலைப்பா?
கண்ணை மூடுங்க, இதையும் இது பண்ணுங்க.
சரி, கண்ணை மூடிட்டேன். இது பண்ணிக்கிறேன். என்ன தோசை விலை எவ்வளோ? இது ஒன்று தோசை எவ்வளோ சொல்லு, ரேட் சொல்லு.
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா?
100 சொல்லிடு.
ஏன்ப்பா சொல்ல முடியாது?
வா
சொல்லிருப்பா.
ஆ ஏ மாவு சமத்தாத ஒட்டிக்கும்.
அதை பட்டி போடு. சட்டியை பிடிச்சிக்கப்பா.
சட்டி பிடிச்சிக்க மாட்டியா?
ஒட்டாங்கையை பிடிச்சிக்க.
சரி, இப்படி தோசை சுட்டு பழகிட்ட.
சட்டியை பிடிச்சிக்க.
அப்போ நாளைக்கு ஏ திருப்பி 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 போடணும்டா.
ஆ, சட்டி பட்டி போடு, பட்டி போடு. ஆ, very good. உதறு உதறு.
ஆமாம், யார்கிட்ட கேவலமாக இருக்கும் தோசை?
உங்களுக்கு தான்.
எனக்கா கேவலமாக இருக்கும்? ருசியாக இருக்க சொல்லி செஞ்சிட மாட்டியா?
அவங்க அப்பத்தா கேட்டதுக்கு
ருசியாக செஞ்சிட மாட்டியா?
அப்பன்னா ருசியா வேணும்னா அவ்வளோதான்,
ருசியாக வேணா எவ்வளோதான்?
அவ்வளோதான்,
பொறு பொறு, கொஞ்சம் வேகட்டும்.
அவ்வளோதான், காலியாயிடுவீங்க.
என்ன காலி ஆயிடுவேன்?
நீங்க தான்.
என்ன காலி ஆயிடுவேன் சொல்லு. நான் தான்.
அது இருங்க.
டேய், இந்த மாவா கிடையாது, கொஞ்சம் போடுற அதில்.
வேண்டாம்.
இந்த தோசை உங்கள் அம்மாவுக்கு தானே சொல்லிக்கிறேன், மாவு தோசை. ஆ, மாவு அம்மா மாவா சாப்பிட்டுக்கிட்டுமா?
ஆமா.
நல்லா தேய்டா, சுற்றுற ஊத்துறா, கருகி போயிடும் ஊத்துறா. இது என்ன ஸ்பெஷல் தோசையாடா இது? பெருசாக ஊத்துறா. எவ்வளோ குட்டி குட்டி,
ஆமா, இது ஸ்பெஷல் தோசை.
எவ்வளோ ஸ்பெஷல் தோசை? இத்தனோடு குட்டி. டேய், என்னடா இவ்வளோ குட்டியாக சொல்கிற?
பெரியப்பா வாங்க பெரியப்பா.
நான் எங்கே போனா? என்ன டேய், நீ தோசை சுடுறதை வந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறேன், என்ன போய் போக சொல்கிற? சொல்கிறா டேய், சொல்கிறா.
முடியாது.
என்ன முடியாது? போது, ரொம்ப சூடு, ரொம்ப சூடு வருது. இதை ரொம்ப சூடாச்சுன்னு வேகமாக இதாகி போயிடும்.
ஏன்?
சரி சரி, வை வை. ஸ்டவ்வெல்லாம் கேஸ் ஸ்டவ்வெல்லாம் ஆன் பண்ணி பழகிட்டேன். ஆ, பொறுப்பாக இருந்து வேகட்டும். சரி, அப்போ நான் கிளம்பட்டுமா?
ம்ஹும்.
இருக்கட்டுமா, கிளம்பட்டுமா?
என்னையும் கூட்டிட்டு தான் போகணும், இல்லைன்னா விட்டுருவேன்.
எங்கே கூட்டிகிட்டு போகணும்?
கோயம்புத்தூர்.
நான் இப்போ வீட்டில் சாப்பிட போட்டுமான்னு கேட்டேன்டா.
சாப்பிடுயா?
ஆ,
ஏன் இங்கே சாப்பிட முடியாதா?
இங்கே எங்கடா சாப்பிட்றது? நீ சாப்பிட்டியா முத?
சாப்பிட போறேன்.
சாப்பிட போறியா?
ம்.
என்ன தண்ணி அது சொட்டு சொட்டு பார்க்குற, உசு உசுன்னு சத்தம் வர வைக்கிற, எண்ணெயில் வச்சு விளாண்டுக்கிற. டேய், சுட்டுக்கிட்டு வச்சிடாத வாய் காய் ருசியாக சொல்லிட்டு வாய் அவ்வளோதான் பொக்கிழிச்சு போயிடும் அப்புறம். புரியுதா? தெரியுமா தெரியாதா? ஏய் போது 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 போது, போய் போய் கம்மி பண்ணி வைடா. திருப்பி போடுறா, திருப்பி போடுறாத. அப்பா அதை நீ எப்பயும் பண்ணுவீங்க அது மாதிரி தான். ஆ, நீ தான் ரெண்டு காட்டி வச்சிருக்கிய.
இது திருப்பி போடு.
உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமா?
பெரியப்பா.
இந்தா திருப்பு.